அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாள் கழிச்சு டேரெக்டாக வீடியோ பேசுறது நல்லா தான் இருக்குது. லாஸ்ட் டைம் நாள் அப்படி ஷாப்பிங் வீடியோ போட்டிருப்போம்னு நினைக்கிறேன். டேரெக்டாக பேசி நிறைய பேர் சொல்ல முடியாது, நம்ம போடுற வீடியோவுக்கு கம்மியாக தான் கமெண்ட் வந்து வரும்.
ஆமாம்,
ஆனால் அதுக்கு நாங்கள் லேட்டாக கூட ரீப்ளை பண்ணுறோம். நிறைய பேர் வந்து கிட்டத்தட்ட
நிறைய பேர்லாம் இல்லை, 3 கமெண்ட் வந்தால் ஒரு கமெண்ட் வந்து
ஒரு வீடியோக்கு 3 கமெண்ட் 4 கமெண்ட் வந்தால் அதில் ஒரு வீடியோ ஒரு கமெண்ட் வந்து என்ன இருக்குன்னா, எப்போ home Tour போடுவீங்க அப்படின்னு வந்து கேட்குறீங்க. இதுக்கு நான் வந்து என்ன சொல்கிறது, நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா வீடு வந்து இன்னும் செட் பண்ணலை.
பண்ணலை.
ஆனால் அதுக்குன்னு ரொம்ப குப்பையெல்லாம் வீடெல்லாம் வச்சில்ல. ஏன்னா இப்போ வந்து புது வீட்டில் வந்து இன்னும் கொஞ்சம் பாத்ரூம் வந்து ரெடி பண்ணுற வேலை இருக்குது. அதுக்கு அடுத்தது ஏசி வந்து ஃபிட் பண்ணணும். கொஞ்சம் ப்ளம்பிங் வேலைலாம் இருக்குது பெண்டிங். அது வந்து நாங்கள் எங்கள் ஹவுஸ் ஓனர் அங்கிள் ஆன்ட்டி அவங்கக்கிட்ட வந்து சொல்லியிருக்கிறோம். அவங்க வந்து மே மந்த் பண்ணுறேன்னு இருக்காங்களாங்க.
இல்லை இல்லை, ஏப்ரலில்.
ஏப்ரலா?
ஏப்ரலில் தான் பண்ணுறேன்னு சொன்னாங்க. ஏன் ஏப்ரலில் பண்ணுறேன்னு சொன்னாங்கன்னா, அவங்களுக்கு இன்னொரு வீடு இருக்கான், அங்கே ப்ளம்பிங் ஒர்க்கு நடக்க போதான்.
ஆமாம் ஆமாம்
அது நடக்கும்போது அதுக்கே மொத்தமாக இதுக்கும் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு பாத்ரூம் நல்லா தான் இருக்குது.
ஆமாம். இன்னும் வந்து பார்த்திங்கன்னா அதான் பாத்ரூமில் வந்து இன்னும் கொஞ்சம் செட் பண்ணணும், வாஷிங் மிஷின் செட் பண்ணணும். அது மாதிரி வேலைகள் நிறைய பெண்டிங் இருக்குது.
ஏசிலாம் வந்து நம்ம தான் செட் பண்ணிக்கணும்.
ஆமாம் ஆமாம், அதெல்லாம் கொஞ்சம் ஒர்க்கெல்லாம் இருக்குது.
அதெல்லாம் பண்ணாமல் தான் வச்சுருக்கோம்.
home Tour வந்து நாங்கள் சீக்கிரமாக போட வந்து ட்ரை பண்ணுறோம். அதுக்கு அடுத்தது நிறைய ஒர்க் இருக்குங்க, பெண்டிங் ஒர்க் நிறைய இருக்குது. அப்புறமா ஹெல்த் இஷ்யூ அது மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் போயிட்டுருக்கனால home Tour வந்து தொடர்ந்து போட முடியல. இந்த வீடியோலேயே நான் இன்னொரு ரெண்டாவது கேள்விக்கு ஒன்று பதில் சொல்லணும்னு நான் நினைக்கிறேன்.
ம்.
இந்த டொனேஷன் பற்றி நான் அப்டேட் வந்து கொடுக்கணும். ரோட்டில் இருக்கிறவங்களுக்கு வந்து நாங்கள் வந்து பொருட்கள் கொடுக்காம இல்லை. ஃபுட்டு, அதுக்கு அடுத்தது இந்த கிராசரி ஐட்டம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து டொனேஷன் வந்து கொடுத்துட்ருக்கோம். லாஸ்ட் டைம் வந்து பார்த்திங்கன்னா சாம் வந்து ஒரே ஃபீல் ஆகிட்டார். சுந்தரி ராஜ்குமார் அக்கா வந்து நீங்கள் ஸ்ட்ரீட்டில் இருக்கவங்களுக்கு வந்து கொடுங்கன்னு சொன்னோடனே ரொம்ப ஃபீல் ஆகிட்டாரு.
இல்லை, அது கொடுங்கன்னு சொன்னால் சந்தோஷப்பட்டிருப்போமா, நெக்ஸ்ட் டைம் கொடுங்கன்ட்டாங்க.
நெக்ஸ்ட் டைம் கொடுங்க. நாங்கள் அக்காலாம் ரெகுலராக வீடியோ பார்க்குறவங்க, எதுக்கு அக்காவுக்கு அந்த டவுட் வந்துச்சுன்னு எங்களுக்கு தெரியல. அது வந்து ரொம்ப
இல்லை, அது ஏமா தான் தப்புமா. நான் வந்து அந்த கிளிப்பிங்லாம் சேர்க்கல நான்.
ஆமாம். அது வந்து பார்த்திங்கன்னா எதுக்குன்னா, நான் இப்போ ஒன்று ஞாபகம் வச்சுக்கோங்களேன். நீங்கள் பெரிய பெரிய யூடியூப் சேனல்லாம் பார்க்கும்போது அவங்களுக்கு ஒரு கேமராமேன் பர்சனலாக ஒர்க் பண்ணுவாங்க. அவங்க போய் ஒரு ஃபுட்டை கொடுக்கும்போது அவங்க அழகாக வீடியோஸ் எடுத்துப்பாங்க, காரில் போவாங்க. இப்போ வந்து நாங்கள் டூ வீலரில் மூட்டையை வச்சுட்டு போகிறோமா, நாங்கள் அந்த ஒரு கிட்ட வந்து முடியாதவங்களுக்கு கொடுக்கும்போதே நல்லா இருக்காங்க பாருங்கள். அவங்களே வந்து கேட்குறாங்க. சும்மா பஸ் ஸ்டாண்டில் நிற்கிறவங்க, வேலைக்கு போகிறவங்க எல்லாருமே எங்களுக்கும் ஒரு கிட்டு வந்து கொடுங்க கொடுங்கன்ட்டு அது ஃபஸ்ட்டு ஒரு ரீசன். அதனால நம்மளால் வந்து நாங்கள் அடுத்தவங்களுக்கு கொண்டு போவது வந்து அது வந்து பெண்டிங் ஆகிடுது. எங்களுக்கு டொனேஷன் வந்து கொடுக்குறவங்க மெயினாக வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, ஃபேமிலியில் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அவங்க வெளில கூட சொல்ல மாட்டாங்க, கஞ்ச கூழோ சாப்பிட்டுட்டு வீட்டுக்குள்ளே இருப்பாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு அவங்க வாழ்க்கையில் முன்னேறணும்னு நினைக்கிறவங்களுக்கு வந்து கொடுக்க சொல்கிறாங்க அக்காங்கெல்லாம். அதனால் நம்ம அப்படிப்பட்டவங்களுக்காக வந்து கொடுக்குறோம். எங்கள் அக்கா வந்து சொன்னாங்க, நம்ம வந்து வெளியிலேயே தெரியாது, ஆனால் அவங்க ஏதோ வயிற்றுக்கு சாப்பிட்டுட்டு கடன் அடைச்சிக்கிட்டு எப்படியாவது நம்ம வாழ்க்கையில் முன்னேற மாட்டோமான்ட்டு கிடைக்கிற காசை வச்சு சேர்த்து அவங்க வாழ்ந்துட்டு இருப்பாங்க. அப்படிப்பட்டவங்க இங்கே வந்து கொடுங்கன்னு எங்கள் அக்கா வந்து சொல்லியிருக்கிறாங்க.
தொடர்ந்து டொனேஷன் வரவங்க எங்களை நம்பி கொடுத்துருவாங்க. இது வந்து நம்ம வந்து எதுக்குன்னா நம்ம அக்காவெல்லாம் தப்பாக சொல்லலை, சாம் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணார். ஏன்னா சுந்தரி ராஜ்குமார் அக்காவும் கல்யாணி ஆண்டியும் பெஸ்டி சரவணராஜ் ப்ரோ இவங்க 3 பேருமே ரொம்ப அப்டேட்டாக இருக்காங்க நம்ம சேனலில். இப்போ அக்கா வந்து அப்படி கேட்ட உடனே சாமுக்கு வந்து ரொம்ப ஃபீலிங் ஆகிடுச்சு. அந்த சுச்சுவேஷனை வந்து எங்களால் எடுக்க வர முடியல வீடியோ. ஏன்னா தண்ணி கேனு கிட்டத்தட்ட ஒரு 25 கேனு வச்சுருப்போம், சாப்பாடு ஃபுட்டு பின்னாடி வச்சுருப்போம். நாங்கள் போயிட்டு இறங்கி கொடுக்குறக்குள்ளே அங்கே போலீஸ் நிற்பாங்க, டிராஃபிக் போலீஸ் நிற்பாங்க. அப்புறமா போன டைம் கூட போலீஸ் வந்து எங்களை வந்து கேட்டாங்க, எதுக்கு கொடுக்குறீங்க, வார வாரம் கொடுப்பீங்களான்லாம் வந்து எங்களை 2 போலீஸ் வந்து அதான் 2 டைம் போகும்போதுமே போலீஸ் வந்து கேட்டிருக்காங்க. இது மாதிரி ப்ராப்ளம் இருக்குது. நம்ம ஆட்டோவில் கொடுக்கும் போதெல்லாம் நாங்கள் வீடியோஸ் எடுத்திருக்கோம். ஆட்டோவில் கொடுக்கும்போது சாம் வந்து உள்ளே இருப்பார், நான் கொண்டு போய் கொடுப்பேன். அப்போ வந்து வீடியோஸ் வந்து கேப்சர் பண்ணுருவோம். அப்புறமா ஒரு வாட்டி குருவை கூப்பிட்டு போயிருந்தாங்க மாமா பையன். அது மாதிரி கூட்டிகிட்டு போகும்போது அவன் வந்து கொடுப்பான். ஒரு வாட்டி தான் அது மாதிரி நடந்திருக்குது. மிச்சப்படி எங்களால் வந்து எடுக்க முடியல, எங்களுடைய சூழ்நிலை அப்படி இருக்குது. ஏன்னா ஒரு பையன் ஒரு பொண்ணு நாங்கள் போகிறோம், எங்களுக்கே அங்கே வந்து கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இல்லை. அதனால் கொடுத்துட்டு கடகடன்னு ஓடுருவோம். ஏன்னா யாராவது வந்து அடுத்தது நம்மக்கிட்ட கேட்பாங்க.
ஒரு இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா தர்ம அடி வாங்கினேன் நான்.
ம்
அதாவது எப்படி என்னை சுற்றி கூட்டம் நின்றுச்சு.
ம் ம் சாப்பாடு வேணாம்மா, காசு வேணுங்கிறாங்க.
சாப்பாடு கொடுக்கும்போது ரோட்டில் இருக்குது, ரோட்டில் கொடுக்கும்போது தான் சாப்பாடு கொடுக்குறேன். அவங்க அதை வாங்கிட்டு அப்பா காசு எதனா ஒரு 10 ரூபா 20 ரூபா கொடுத்துட்டு பண்ணுறாங்க.
ஆ பாக்கெட்டில் விட்டு எடுத்துருவாங்க போல்.
நான் என்ன சொல்கிறது, என்னை போட்டு அப்படியே இடிக்கிறாங்க. அதாவது அவங்க என்ன சொல்கிறாங்க, சாப்பாடு கூட வேணாம் எனக்கு காசு கொடு அப்படின்னு சொல்ல வராங்கங்க.
சாப்பாடு எதுக்கு, காசு கூட ஒரு 100 ரூபாய் இருந்தால் கூடன்னு கேட்குறாங்க சில பேரெல்லாம். இது மாதிரி ரொம்ப பேடான சுச்சுவேஷன் எங்களுடைய சென்னை நாங்கள் இருக்கிற ஏரியாவில் வந்து இப்படி தான் ஏரியாஸில் இருக்கிற மக்கள் வந்து இருக்கிறாங்க. ஓப்பனாக சொல்ல போனால் நாங்கள் வந்து ரொம்ப என்ன சொல்கிறது, ரிச்சான ஸ்ட்ரீட்லலாம் இல்லை, ரொம்ப அது என்ன சொல்கிறது, நார்த் சென்னையாங்க நம்மெல்லாம்
கொஞ்சம் டவுன் தான். ஆமாம்,
நீங்கள் பார்த்துருப்பீங்க. அது மாதிரி இதில் போய் தான் நம்ம கொடுக்குறோம். அதனால இவ்வளோ ப்ராப்ளம்ஸ் வந்து இருக்குது. நாங்கள் வீடியோஸ் எல்லாம் காட்டினா வச்சுக்கோங்களேன், டொனேஷன் கொடுக்குறவங்க ஐயோ சாம் க்ளோரி கஷ்டப்படுறாங்க, நம்ம கொடுக்கக்கூடாதுன்னு அவங்க நினச்சிருவாங்க. அதனால நாங்கள் அதெல்லாம் சீக்ரெட்டாக வச்சுருக்குறோம்.
கரெக்ட்.
ஏன்னா கொடுக்க மாட்டாங்க.
அடுத்தது டொனேஷன் கொடுக்க மாட்டாங்க.
ஐயோ சாம் க்ளோரி இவ்வளோ கஷ்டப்படுறாங்க நமக்காக நம்ம யோசிச்சுட்டாங்கன்னா இங்கே இருக்கிற 10 வயிறு 20 வயிறு 25 வயிறு ரொம்ப கஷ்டப்படும். அதுதான் எங்களுடைய நோக்கம். நாங்கள் தொடர்ந்து கொடுத்துட்டே தான் இருக்கிறோம். இந்த வாட்டி நாங்கள் என்ன முடிவு பண்ணியிருக்கோம்னா, இப்போ டொனேஷன் திரும்பி வந்திருக்கு, நமக்கு 10 பேருக்கு கொடுக்க சொல்லியிருக்காங்க. 9 பேருக்கு இங்கே கொடுத்து முடிச்சுட்டு லாஸ்ட்டாக ஒரு 2-3 கிட்டு போய் கொடுப்போம்ல, அப்போ நாங்கள் வந்து வீடியோஸ் வந்து கண்டிப்பாக எடுத்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ரோட்டில் இருக்க மக்களுக்கு நிறைய ஹெல்ப் பண்ணுறாங்கங்க. ஃபுட்டெல்லாம் கொடுக்கும்போது நம்ம வந்து கொடுக்குறோம், ஒரு ஆசிரியும் கொடுக்குறோம். இதுதான் சூழ்நிலை, புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறீங்க. சேஃப்டி கிடையாது. அப்படியே பிடுங்குவாங்கங்க. உங்களை நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் இல்லை. நீங்கள்லாம் போய் ஒன்று கொடுத்துட்டு டப்பு டப்புன்னு எப்படி நம்ம சிக்னல் நிற்கும் போது காரை தட்டி காசு கொடுன்னு டென்ஷன் கேட்குறாங்கல்ல, அதே மாதிரி இப்போ ஒன்றுமே சேஃப்டி இல்லை. அப்போ வந்து தொட்டு நம்மளை ஒரு வழி பண்ணுறாங்க. ஏன்னா நான் அவ்வளோ ஒரு 5 6 10 கை என்னை வந்து தொடும்போது எனக்கு ஃபஸ்ட்டு டைம் ரொம்ப பயந்துட்டேன் நான். என்னால்
பயமாயிடுச்சு, பதட்டமாயிடுச்சு வேறு.
பயமாயிடுச்சு, பதட்டமாயிடுச்சு. நான் ஃபஸ்ட்டு இது வந்து ஓப்பனாக நான் சொல்லணுன்னா, சில பேரோட கையெல்லாம் ரொம்ப சுத்தமாகவே இருக்காது, அவங்களுக்கு புண்ணெல்லாம் இருக்கும். அப்படி வந்து நம்ம வந்து ஒருத்தவங்க நம்ம தொடும்போது நம்ம எப்படி ஃபீல் பண்ணுவோம்ல, கொஞ்சம் சுத்தம் பார்க்குறவங்க, நான் சுத்தம் எல்லாருமே பார்ப்போம். அப்போ நம்மளுக்கு வந்து அருவருப்பாக இருக்கும். அதெல்லாம் தாண்டி தாண்டி டொனேஷன் கொடுக்கும்போது பழகிடுச்சு எங்களுக்கு. பழகி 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 இப்போ நார்மல் ஆயிடுச்சு.
ஃபஸ்ட் நாள் கொடுக்கும்போது அருவருப்பாக இருந்தது.
அருவருப்பாக இருந்துச்சு நிஜமா.
ரெண்டு நாள் கொடுக்கும்போது சே நம்ம அப்படிலாம் பண்ணக்கூடாது, தைரியமாக பண்ணணும்னு இருந்துச்சு.
ம்
மூணு நாள் பழகிடுச்சு.
ம் அவங்க சில பேரெல்லாம் டாய்லெட் பாத்ரூமெல்லாம் போயிட்டு அங்கேயே தான் படுத்து கிடப்பாங்க. அவங்களுக்கு சாப்பாடு கொடுத்து அதே சாப்பிட்டாங்க. மென்டலியாக பாதிக்கப்பட்டவங்க அங்கேயே படுத்துப்பாங்க.
இல்லை, அதெல்லாம் நான் கொடுத்துருக்குறோம், வெக்கமே பட்டதில்லை,
கொடுத்துருக்குறோம், கொடுத்துட்ருக்கோம். எனக்கு ஃபஸ்ட்டு வாட்டி தான் ரொம்ப அருவருப்பாக இருந்துச்சு, வந்து சாப்பிடவே முடியல என்னால். ரெண்டாவது டைம் அப்படி தான் இருந்துச்சு. மூணாவது டைம் நாலாவது டைம் எல்லாம் போக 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 பழகிச்சு.
பழகிடுச்சு.
ஆண்டவருடைய கிருபையினால் நான் அப்போ அவங்களெல்லாம் கூப்பிட்டு நம்ம முடியெல்லாம் கட் பண்ணி ட்ரெஸ் எல்லாம் மாற்ற முடியாது. அந்த அளவுக்கு நம்மளுடைய கெப்பாசிட்டி கிடையாது, தகுதியில் நமக்கு கொடுக்குறதே கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன டொனேஷனை கொடுத்துட்டு நம்ம மக்களுக்கு கொடுத்துட்டு வந்துடுறோம்.
நம்மளுக்கு தைரியம் இல்லை, அந்த அளவுக்கு தகுதி இல்லை.
இந்த மாதிரி வந்து போயிட்டுருக்கு. இப்போது டொனேஷன் நாங்கள் இந்த வீடியோஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணும்போது நம்மளை நம்பியெல்லாம் யார் கொடுக்க போகிறா அப்படி தான் நினச்சோம். ஆனால் ஏசப்பா கிருபையில் நிறைய பேர் வந்து உதவி செய்ய முன் வந்திருக்கீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. உங்களை ஏசப்பா ஆசீர்வதிக்கட்டும். home Tour வந்து இது மாதிரி ரீசன் நிறைய நமக்கு வந்து டொனேஷன் கொடுத்து ஹெல்ப் பண்ணுற வீடியோஸ் எல்லாம் இருக்குது. ப்ளஸ் வந்து எங்களுடைய மொபைல் வந்து ரொம்ப மக்கார் பண்ண ஆரம்பிச்சிட்டு இருக்குது.
ஆமாம், ரெண்டு மொபைலுமே மக்கர் பண்ண ஆரம்பிச்சிச்சு.
அது என்னன்னே தெரில.
இதில் கூட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெள்ளையாக தெரியும் ஃபோனு. அதெல்லாம் இப்போ நான் என் டிஸ்பிளேலாம் ரொம்ப மோசமான நிலைமை ஆகிப்போச்சு.
ஆமாம்
கொஞ்சம் முயற்சி பண்ணிகிட்ருக்கோம், ஒரு கேமரா வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமாம்,
நடக்குமா நடக்குமா நடக்காதான் தெரில.
எடுத்த வீடியோஸ் வேறு டெலிட் ஆகிடுச்சு. அது என்னன்னே தெரில. மெமரியெல்லாம் போய் நிறைய வீடியோஸ் எல்லாம் போயிடுச்சு. நான் இந்த சேலம் கிளியூர் ஃபால்ஸ் எல்லாம் போயிருந்தோம் பார்த்தீங்களா, அதெல்லாம் பற்றி வீடியோஸ் கொஞ்சம் நிறையாவே எடுத்து வச்சோம். அந்த வீடியோ எல்லாமே கரப்ட் ஆயிடுச்சு. அதெல்லாம் பேசி தான் நான் போடணும்னு நினச்சிட்டு இருக்கிறேன். இது மாதிரி தாங்க போயிட்டுருக்கு லைஃபு. நான் வந்து சீக்கிரமாக home Tour வந்து போடுறேன். ஏன்னா பார்த்து பார்த்து ரெடி பண்ணிகிட்ருக்கோம். ஏன்னா இதுக்கு முன்னாடி இருந்த அனுபவங்கள் அப்படி.
அனுபவங்கள் அப்படி
ப்ளஸ் வந்து சில பேர் வந்து எந்த ஏரியாவில் இருக்கீங்கலாம் கேட்குறீங்க. அது வந்து சேஃப்டி காரணமாக நாங்கள் வந்து சொல்லலை. ஏன்னா போன வாட்டி நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டோங்க, மென்டலியாகவும் சரி, நிறைய ப்ராப்ளத்தை வந்து ஃபேஸ் பண்ணிட்டோம். அதனால் என்ன சொல்கிறது,
கொஞ்சம் நல்லாவே டைம் எடுத்துக்கிறோம், அவ்வளோதான்.
ஆமாம், டைம் எடுத்துருக்குறோம். ஏன்னா உங்களுக்குன்னு சொல்லாமல் இருக்கணும், சீக்ரெட் எல்லாம் அப்படியெல்லாம் கிடையாது.
இல்லை, நான் சொல்கிறேங்க, ஒன்றுமே இல்லை, வெளிப்படையாக சொல்கிறேன் பாருங்களேன். இப்போ நாங்கள் வந்து ஒரு புதுசாக ஒரு வீடு காலி பண்ணுறோம்னு வச்சுக்கோங்க. வந்த உடனே நாங்கள் போட்டோன்னா டக்கு டக்கு டக்குன்னு வீடியோ எல்லாம் பார்ப்பாங்க. அதுக்கப்புறம்
உங்களுக்கு மவுஸ் கம்மி ஆகிடுதுல்ல.
கம்மி இல்லை, அதான் அதுக்கப்புறம் அவ்வளோதான், யாரும் கண்டுக்கிறதே இல்லை. சரி ஓகே, அதனால் கொஞ்சமாக கொஞ்சமாக ரெடி பண்ணுவோம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து இப்படி போன உடனே நம்மளுக்கு வியூஸ் போகணும்னு சொல்லிட்டு இப்போ எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒரு வீடு காலி பண்ணுறோம், டக்கு டக்கு டக்குன்னு வீடியோ பற்றி வீடு பற்றி போட்டுருவாங்க. டப்பா பட்டு பட்டு நாங்களும் தான் பட்டு பட்டுன்னு போட்டுருவாங்க. அதுக்கப்புறம் அந்த வீட்டுக்குள்ள ஒன்றுமே இருக்காது, சல்லுன்னு ஆகிடும் அந்த சேனல்.
சரி, நம்ம நிறைய நிறைய அனுபவப்பட்டோம். அதனால் பொறுமையாக ஹேண்டில் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். ஏன்னா எங்களுக்கும் நிறைய டைம் தேவைப்படுது. நாங்களும் கொஞ்சம் ஒரு கமிட்மெண்ட்டில் தான் இந்த வீட்டுக்கு வந்திருக்கோம். எல்லாமே நாங்கள் முழுசாக ஒப்படைச்சிட்டு நாங்கள் வீட்டுக்கு வரல. ஏன்னா இதுக்கு ஒரு பெரிய தொகை தேவைப்பட்டது. அதனால் எங்களால் முடிஞ்சது ஒரு பாதியோ முக்காவோ கொடுத்துட்டு தான் வந்துக்கிறோம். மீதி கால் கொடுக்க வேண்டியது இருக்குது. அதுக்காக நாங்கள் ஓடிக்கிட்டு இருக்கோம். அதுக்காக தான் நாங்கள் இதில் நாங்கள் பண்ணலை.
அது இன்னொன்று சொல்லுவாங்களே, பிங்க் ரெஸ்டா,
பிங்க் ரெஸ்ட்னா என்னது?
இந்த ஒரு ரூம் எடுத்து தங்குறாங்களே,
பெயின் கெஸ்ட்டுமா?
பெயின் ரெஸ்ட்டு.
பிங்க் ரெஸ்ட்னா என்னதுன்னு யோசிக்கிறேன். Paying guest, PG PG.
நிறைய பேர் PG சொல்லுவாங்க பாருங்கள், பெயின் கெஸ்ட் மாதிரி. அது மாதிரி நிறைய பேர் எங்களை யூஸ் வேறு பண்ணிட்டாங்க. அதனால் அந்த வெக்ஸில் நாங்களாம் வெளியில் வரல. இந்த வாட்டியெல்லாம் அதெல்லாம் கட் பண்ணிடுறோம். ஏன்னா எங்களுக்குன்னு பர்சனல் லைஃப் இருக்குது, எங்களுக்குன்னு வாழ்க்கை இருக்குது. இதெல்லாம் நான் வந்து எதுக்கு சொல்கிறேன்னா, சில பேரெல்லாம் குழந்தைங்க இல்லைல்ல இவங்களுக்கு, அதனால் நம்ம எப்படி யூஸ் பண்ணிக்கலான்ட்டு யூஸ் பண்ணிக்கிறாங்க. பாசமாக நம்மளை வந்து யூஸ் பண்ணிக்கிட்டால் பரவாயில்ல, அவங்க தேவைக்காக அவங்க பிஸ்னஸ்க்காக யூஸ் பண்ணும்போது நம்ம வந்து அதெல்லாம் ஏற்றுக்க முடியாது. இதெல்லாம் எங்களுக்கு மென்டலியாக நடந்த கொடுமைகள்ங்க, அது வெளில வந்து சொல்ல முடியல. அதுதான் சொல்கிறேன். அதனால வீடு வந்து சீக்ரெட்டாகவே வச்சுருக்குறோம் நாங்கள். அதுக்கு அடுத்தது ரொம்ப உடம்பு வேறு சரியில்லாமல் போயிடுச்சு எனக்கு. திரும்பியும் இன்றைக்கி தான் நான் வேலைக்கு போகணும். இன்றைக்கி நம்மளுக்கு வந்து ஆர்டர் வந்திருக்கு, மசாலா அரைச்சி கொடுக்குற ஆர்டர். அதனால வெளியில் கிளம்பி போகணுன்னால கிளம்பி நான் இருக்கிறேன். என்னங்க கரெக்டாக?
ம்.
அதனால ரொம்ப மொபைல் பார்க்காதீங்கங்க, அது ஒரு ரிக்வெஸ்ட்டாகவே வச்சுக்கிறோம். கண்ணெல்லாம் எனக்கு வீங்கி போய் கையெல்லாம் செம்மையாக வீங்கிடுச்சு. இப்படியே நீங்கள் மொபைல் வச்சுருப்பீங்களான்னு கேட்டாங்க. நான் வந்து லேப்டாப்பில் ஒர்க் பண்ணுறது, கேமராவில் ஒர்க் பண்ணுறது அதெல்லாம் வேறு. மொபைலுங்கும் போது நம்மளுடைய கண் வந்து ரொம்பவே பாதிக்கப்படுது. அதனால இப்போ மொபைல் யூஸ் பண்ணுறதெல்லாம் நான் ரொம்ப கம்மி பண்ணியிருக்கேன். கண் பார்த்தீங்கன்னா தெரியும் எப்படி ரொம்ப எனக்கு வீங்கிடுது. மொபைல் பார்த்தாலே கண் ரொம்ப வீங்கிடுது. ப்ளஸ் வந்து எனக்கு இந்த காது வந்து ரொம்ப பிரச்சனை. யாராவது இப்போ ஃபோன் போட்டால் நம்ம பேசுகிறோம் பாருங்கள், 1 hour, half an hour, 1 hour minimum என்கிட்ட பேசுகிறவங்களாம் 1 hour 2 hours பேசுகிறாங்க. எனக்கு காதில் வச்சு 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 பேசி காது கையும் ரொம்ப வலி பயங்கரமாக. காது எனக்கு இந்த காது ப்ராப்ளம். உண்மையாக சொல்ல போனால் எனக்கு இந்த காது ப்ராப்ளம். இந்த காதில் மட்டும் தான் நான் வச்சு பேசுவேன். அதை நான் எப்படி வச்சுக்கிட்டு பேசுவேன்? எனக்கு அந்த காதுக்குள்ளேயே ஹேர் பட்ஸா அது என்னதுங்க, அதெல்லாம் காதில் வச்சாலும் எனக்கு அவ்வளோ ஒரு வலி ஆகிடும்.
ஏர்பட்ஸ் தாம்மா.
அதனால டாக்டர் சொல்லிட்டாங்க, ஃபோனை வந்து ரொம்ப கட் பண்ணிவிடுங்க சொல்லிட்டாங்க. ஹெச்பி லெவல் டெஸ்ட் பண்ணிட்டு வந்தோம், 9 இருக்குது. அதுக்கு அடுத்தது உப்பு செக் பண்ணோம். அதுக்கு அடுத்தது சுகர் வந்து செக் பண்ண சொல்லியிருக்காங்க. இது மாதிரி உங்களுக்கு புரியுதா? ஒரு பக்கத்தில் சாம் க்ளோரி வந்து பாதிக்கப்படல, பல பக்கத்தில் வந்து பாதிக்கப்படுறோம். அதான் பேசிக்காக இப்போ நம்மளுடைய பிஸ்னஸ் வந்து மொபைல்னு ஆகிப்போச்சு. நாங்கள்லாம் நைட் டைம் கூட மெசேஜ் பண்ணிகிட்ருப்போம் வெளிநாட்டிலேருந்து ஏதாவது ஆர்டர் வந்தால். இப்போ எல்லாமே நாங்கள் கம்மி பண்ணியிருக்கிறோம். என்னங்க, அவங்களும் அதுக்கேற்ற மாதிரி கோஆப்ரேட் பண்ண ஆரம்பிச்சிருக்கிறாங்க.
ம்.
அக்காலாம் மசாலா ஆர்டரெல்லாம் வந்துச்சுல, அது மாதிரி.
இப்போது நம்மளுக்கு ஆர்டர் இருக்குது, ஆர்டர் இல்லாமல் இல்லை, ஓகேங்களா? மசாலா ஆர்டர் இருக்குது, நைட்டி ஆர்டர் இருக்குது, அதுக்கப்புறம் டொனேஷன் ஆர்டர் இருக்குது, எல்லாமே இருக்குது. இப்போ இடையில ஒரு வாரம் பார்த்திங்கன்னா க்ளோரி பார்த்திங்கன்னா படுத்த படுக்கை ஆகிவிட்டார்கள். ஹாஸ்பிட்டலுக்கு அதுவும் சுற்றி சுற்றி மறுபடியும் கொஞ்சம் செலவு பண்ணி உட்கார வச்சுருக்கேன். இப்போ நான்
சில பேரெல்லாம் புரிஞ்சிக்காமல் நீங்கள் ஊரை விட்டே காலி பண்ணி போயிட்டீங்களாலாம் கேட்குறாங்க. அதெல்லாம் நாங்கள் எங்கே போய் சொல்கிறது?
எல்லாம் எங்களுக்கு வேண்டியவங்க தான்.
ஊரை விட்டு எப்படி, அதுவும் அந்த ஃப்ளாட்டை விற்றுட்டீங்களான்னு கேட்குறாங்க.
நான் போய் அந்த ஃப்ளாட்டு வாங்கினேன், நான் வாடகைக்கு வந்திருக்கேன்.
எங்கே சொந்த வீட்டில் நாங்களே இப்போ தான் 50,000 அட்வான்ஸ் கொடுத்துருக்கோம். ஏப்ரல் மாதம் நாங்கள் இன்னும் 25,000 கொடுக்கணும். அந்த இதில் சுற்றிட்டு கிடக்குறோம். அதுக்குள்ளே ஃப்ளாட்டை விற்றுட்டீங்க, பொய் சொல்கிறீங்க, நீங்கள் சீட் பண்ணுறீங்கிறாங்க. நாங்கள் ஏங்க சீட் பண்ணுறோம்? சேலத்தில் செட்டில் ஆகிட்டோன்னு சொல்கிறாங்க. சேலத்தில் செட்டில் ஆனால்
சேலத்தில் மணிமாலா அக்கா வீட்டுக்கு போனேன் நான். அதனால தான் நான் உண்மையாக சொல்கிறேன், அந்த வாக்கு பழகிட்டு வந்து நினச்சினுக்கிறேன் நான்.
நல்லா தான் இருக்கும், ஃபுல்லாக மழை.
அவங்க சொன்னது பளிச்சுதுன்னா ரொம்ப சந்தோஷம். நானும் சொந்த வீடு வாங்கி ஒரு சேலத்தில் ஒரு மலை பக்கத்தில் செட்டிலாக நல்லா தான் இருக்கும்ல.
ம் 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 நாங்கள் எங்கள் சர்ச்சை விட்டு போக மாட்டோங்க. எங்கள் சர்ச்சுக்கு போய் தான் நாங்கள் பல ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டோம்.
போகிறதா இருந்தால் எப்போ போயிருப்பாங்க.
ஆமாம், ஏன் வேலை கிடச்சிச்சிங்க.
கோயம்புத்தூர்லேயே எனக்கு வேலை கிடச்சிதுங்க.
சர்ச்சு வந்து மெயின். எங்களுடைய சர்ச் ஓசனா டவர். எங்களுடைய பாஸ்டர் வந்து டேனியல் ஆஸ்பான் ஐயா.
நம்ம வந்து கொஞ்சம் ஒழுக்கமாக இருக்கணும்ல, அதனால் அப்படிதான்
சரியா? நாங்கள் ஃபஸ்ட்டு வந்து ஏசப்பா சொல்கிறத கேட்போம். ரெண்டாவது எங்கள் பாஸ்டர் ஐயா சொல்கிறத கேட்போம். அதுக்கு அடுத்து தான் நாங்கள் ரெண்டு பேரும் முடிவு எடுப்போம், டிஸ்கஷன் பண்ணி முடிவு எடுப்போம். அந்த அளவுக்கு எங்களுக்கு ஒரு நல்ல சபை ஏசப்பா. அங்கே தான் எங்களுடைய வாழ்க்கையே மாறிச்சு. அதனால அந்த சர்ச்சை விட்டுட்டு நாங்கள் கோடி ரூபாய் கொடுத்தாலும் எங்கேயும் போக மாட்டோம்னு ஒரு முடிவில் இருக்கிறோம் நானும் சாமும். அதை வந்து புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க. அதனால நாங்கள் ஊரை விட்டெல்லாம் போக மாட்டோம். இப்போ இங்கேருந்து எங்களுடைய சர்ச் வந்து கிட்டத்தட்ட 40 மினிட்ஸ் ஆகிடுது இங்கேருந்து போகிறதுக்கே. ஆனால் பரவாயில்ல, ஓகே, அட்ஜஸ்ட் பண்ணிட்டு நாங்கள் வந்து போயிடுறோம். அதனால சபையை விட்டுட்டு நாங்கள் எங்கேயுமே போக மாட்டோம். இந்த வீடியோஸ் பார்க்குறவங்களுக்கு வந்து நாங்கள் சொல்கிறோம், க்ளோரி வந்து திருநெல்வேலியில் செட்டில் ஆக மாட்டா, சேலத்தில் செட்டில் ஆக மாட்டோம், ஏற்காடில் செட்டில் ஆக மாட்டோம், பெங்களூரில் செட்டில் ஆக மாட்டோம்.
எல்லாம் பார்த்துட்டு வீட்டுக்கு வந்துடுவோங்க, அங்கேயே இருந்துட மாட்டோம். ஒரு வீடியோ பார்த்து முடிவு பண்ணுறீங்க, அடுத்த வீடியோ பாருங்கள். அடுத்த வீடியோ ட்ரெயினில் திருப்பி சென்னைக்கு வந்துட்டேன், அதை பார்க்க மாட்டீங்க.
ஆமாம், அது மாதிரி கேட்குறாங்கங்க வாட்ஸ்அப்பில் வந்து. அந்த வார்த்தைகளெல்லாம் ரொம்ப இதுவாக இருக்குது, கஷ்டமாக இருக்குது. சில பேர் பிஸ்னஸை பற்றி கேட்குறாங்க, நீங்கள் மட்டும் இது பண்ணுறீங்க, எங்களுக்கும் கொஞ்சம் சொல்லித்தாங்க. ஏங்க நாங்களே கோடி கணக்கில் சம்பாதிச்சு சேர்த்து வைக்கலங்க. நாங்கள்லாம் ஓப்பனாக சொன்னால் அன்றாட காசு தான். அப்படி அப்படியே அன்னி அன்னைக்கு சமைப்போங்கிற பாருங்க. சம்பாதிப்போம், செலவு பண்ணுவோம், இருப்போம், அதுதான். ஆனால் ஏசப்பா எங்கள் தேவைகளை சந்திக்கிறாரு.
நானும் சும்மா இல்லைங்க.
எங்களை நேசிக்கிற அக்காங்களை நிறைய பேரை கொடுத்துருக்குறாங்க.
போன வருஷத்தில் நான் ஒரு 18,000 ரூபா கிட்ட சேர்த்து வச்சேன். அப்படியே கொண்டு வந்து இங்கே அட்வான்ஸுக்கு கொடுத்துட்டேன்.
ம்
சேர்த்து வச்சேன் கொஞ்சம் கொஞ்சமாக, அதாவது சேவிங்ஸ் பண்ண ஆரம்பித்தேன்.
ம் ம்
திருப்பி எனக்கு தேவைப்பட்டுச்சு, செலவாயிடுச்சு. இப்போ மெடிக்கலுக்கு போனேன், க்ளோரிக்கு ஒரு 1000 ரூபா செலவாச்சா. எனக்கு இப்போ உடம்பு சரியில்லாமல் பல்லு ப்ராப்ளம் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு அதுக்கு ஒரு 1500 ரூபா கிட்ட செலவாகி போச்சு. இதெல்லாம் நான் எங்கே போய் சொல்கிறது சொல்லுங்கள்? செலவு வந்துகிட்டே தான் இருக்குது, சம்பாரிச்சிட்டே இருக்கேன், செலவு பண்ணிட்டே இருக்கேன்.
ம் ம்.
இப்படி தான் லைஃப் போயிட்டுருக்கு.
எங்கள் அக்கா ஒருத்தவங்க வந்து சொல்லுவாங்க எப்போவுமே, அவங்க அப்பா வந்து அவங்க சொல்லி கொடுத்ததான், எப்பவுமே தாராளமாக கொடுக்கணுமா, கொடுக்குறத தாராளமாக கொடுத்துடணுமா. நாங்கள் அது மாதிரி நாங்கள் இருக்கிறதையும் தாராளமாக செலவு பண்ணுறோம், அப்புறமா சம்பாதிக்க போவோம்.
ம்.
தாராளமாக கொடுக்கணும், கஞ்சப்பட்டுட்டு அது கொடுக்கக்கூடாது. எது இருக்குதோ அது தாராளமாக தூக்கி கொடுத்துடணும் அப்படின்னு அவங்க அப்பா அவங்க சொல்லி கொடுத்ததை அதே தான் அவங்களும் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறாங்க. அது அவங்கக்கிட்டே இருந்து கற்றுக்கிட்டு தாராளமாக கொடுத்துருவோம். அப்புறமா நமக்கு ஏசப்பா தருவார், கொடுங்கள் அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும் சொன்ன மாதிரி அவர் கொடுப்பாரு. இதுதான் எங்களுடைய லைஃப் ஸ்டைல். இப்படி இப்படி போயிட்டுருக்கு. இந்த மார்ச் இப்போ 17ஆம் தேதி வரை இப்படி தான் வந்து போயிட்டுருக்குது. ஓகேவா? இதுதான் நான் சொல்லணும்னு நினச்சேன். சீக்கிரமாக home Tour வந்து போட ட்ரை பண்ணுறோம். எனக்கு vlog routine போடாததே ரொம்ப பைத்தியம் பிடிச்ச மாதிரி இருக்குது. மொபைல் ஃபுல்லாகவே கரப்ட் ஆகிட்டுருக்கு, மெமரி ஃபுல்லாக இருக்குது. இருக்கிற வீடியோஸ் எல்லாமே போட்டால் தான் நான் வந்து ரொட்டீன் வீடியோ வந்து உங்ககிட்ட வந்து சமைக்கிற வீடியோ எல்லாமே ஷேர் பண்ண முடியும். எல்லோரும் ப்ரேயர் பண்ணிக்கோங்க. டொனேஷன் தொடர்ந்து கொடுத்துட்டுருக்கிற அன்பான உள்ளங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறோம். வீடியோஸ் வந்து சில இடத்துல எடுக்க முடியாது, சில சேஃப்டி காரணமாக தான். அதனால தான் வந்து உங்ககிட்ட வந்து எங்களால் ஷேர் பண்ண முடியல. மிச்சப்படி எல்லாமே எடுத்து தான் இருக்கோம். Thank you for வாட்சிங். Love you all. Thank you.